அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக மழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய இரண்டு மாதங்கள்ல இரண்டுக்கும் மேற்பட்ட புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்குள் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை தொடரும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்ய உள்ளதாக மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பதினாறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலான கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பலத்த காற்றுடன் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய திங்கட்கிழமையான நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கண்டிப்பாக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை வலுப்பெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை மலாக்கா ஜகந்தி மற்றும் அதனையொட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மட்டுமல்லாமல் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து திங்கட்கிழமையான நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புயல் சின்னம் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் தொடர்ந்து நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வலுமண்டல மேலடுக்கு சுழற்சி மீண்டும் வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் மிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கண்டிப்பாக மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.